மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சியில் நில மீட்பு, சிலை மீட்பு என்பது ஒரு மிகப்பெரிய சாதனை. அடுத்தவன் சொத்தை அபகரித்தால் ஆண்டவன் தான் கேட்க வேண்டும். ஆண்டவன் சொத்தை அபகரித்தால் இன்று தமிழ்நாட்டை ஆளுகின்ற நம் ஆண்டவர் தான் கேட்க வேண்டும். அந்த வகையில் திராவிட மாட ஆட்சியில் இதுவரையில் 6004 கோடி பெருமானமுள்ள சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கு முந்தைய 10 ஆண்டு கால ஆட்சியில் மீட்கப்பட்ட சொத்துக்களுடைய தொகை 3800 கோடி. இந்த 3 ஆண்டுகளில் தெய்வங்களாக இருக்கின்ற சிலைகள், கலைப்பொருட்கள் மொத்தம் 4200 இனங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. சிலைகளுக்கு பாதுகாப்பறைகள் கட்டி பாதுகாக்கப்படுகின்றன. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நடைபெறும் திருப்பணிகள் இதிகாச காலத்திற்கு இணையானது. வரலாற்று பக்கங்களில் இடம்பெறுகிற அளவிற்கு இதுவரையில் 8962 திருக்கோயில்களுக்கு திருப்பணிக்கு அனுமதி தந்திருக்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த 8962 திருக்கோயில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்ற பணிகள் 20,200 பணிகள். இந்த 20,200 பணிகளில் இதுவரையில் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்ற பணிகளுடைய எண்ணிக்கை 7648 பணிகள். இதற்கு ஒட்டுமொத்த செலவு என்பது எவ்வளவு என்றால் 5097 கோடி ரூபாய். இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இவ்வளவு பெருந்தொகை இத்தனை திருக்கோயில்களுக்கு ஒதுக்கீடு செய்தது முதல் முறை. எங்கள் முதல்வரின் காலம் பக்தர்களின் நற்காலம். ஆம், கடந்த 3 ஆண்டுகளில் 1810 திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ஒரு ராஜகோபுரம் கட்டுவதையே அதிசயமாக பார்த்த காலங்கள் உண்டு. இந்த ஆட்சியில் 35 ராஜகோபுரங்கள் கட்டும் பெருமை திராவிட மன்னன் எங்கள் முதல்வருக்கே உண்டு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோபுர கலசங்களின் மீது புனித நீர் விழ விழ மதவாத அரசியல் வேரும் வேரடி மண்ணோடும் தமிழகத்தில் வீழ்த்தப்படுகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நந்தனாருக்கு காட்சி தர சிவன் நந்தியை விளக்கியது ஒரு காலம். நந்தனாருக்கு காட்சி தர சிவன் நந்தியை விளக்கியது ஒரு காலம். நந்தனார்களை கருவறைக்குள் அழைத்து செல்ல வைத்த காலம் மாண்புமிகு நம் தமிழக முதல்வர் அவருடைய காலம்.